காட்டாங்குளத்தூர் ஒன்றிய தேமுதிக நிர்வாகிகள் சார்பில் அதிமுக வேட்பாளர் ராஜசேகருக்கு சுமார் 10 இடங்களில் இணைந்து தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். காட்டாங்குளத்தூர் வடக்கு ஒன்றிய சார்பில் மக்களவைத் தேர்தல் தமிழ்நாட்டில் வருகின்ற ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இப்பிரச்சாரத்திற்கு குறைந்த நாட்கள் மட்டுமே உள்ள நிலையில் முக்கிய கட்சிகளை சேர்ந்த வேட்பாளர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் இ. ராஜசேகர் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட காட்டாங்குளத்தூர் வடக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வந்தார். மண்ணிவாக்கம் கூட்ரோடு, வண்டலூர் படப்பை சாலை, ஓட்டேரி விரிவு பகுதி, ஊமஞ்சேரி, நல்லப்பாக்கம், வேங்கடமங்கலம், கொளப்பாக்கம், நெடுங்குன்றம், காரணை புதுச்சேரி உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட பகுதிகளில் காலை முதல் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். ராஜசேகருக்கு ஆதரவாக முன்னாள் அமைச்சர் ப. வளர்மதி, செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன், காட்டாங்குளத்தூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் காஜா என்ற கஜேந்திரன், தேமுதிக மாவட்ட அவைத் தலைவர் ஆனந்த்ராஜ், காட்டாங்குளத்தூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் வழக்கறிஞர் ப. சக்திவேல், காட்டாங்குளத்தூர் வடக்கு ஒன்றிய துணை செயலாளர் மதியரசன், முன்னாள் மாவட்ட பிரதிநிதி குப்பன், காட்டாங்குளத்தூர் வடக்கு ஒன்றிய தொண்டரணி செயலாளர் செல்வம், ஒன்றிய இளைஞரணி துணை செயலாளர் ஜெயக்குமார், வண்டலூர் பரசுராமன் ஆகியோர் பல்வேறு பகுதிகளில் சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வேட்பாளர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். வாக்கு சேகரிக்க வந்த அதிமுக வேட்பாளர் ராஜசேகருக்கு பொன்னாடை அணிவிக்கப்பட்டு பன்னீர் ரோஜா மாலைகள் அணிவிக்கப்பட்டது. மேளதாளம் முழங்க உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. 100க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்களில் திரண்டு அதிமுக தொண்டர்கள், தேமுதிக தொண்டர்கள் கூட்டணி கட்சி கொடிகளை கையில் ஏந்தி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர்.